Motta Shiva Ketta Shiva – விமர்சனம். அனைத்து படங்களிலும் வருவது போல் ஒரு ஹீரோ பாதிக்கப்பட்ட ஒரு ஊனமுற்ற பெண்ணுக்காக போராடும் கதைக்களம். ஆக்ஷன் என்ற பெயரில் நிறைய குளறுபடிகள். ஹீரோவிடம் அடிவாங்கும் அடியாட்கள் பவுன்ஸ் ஆகி பறப்பது பார்க்க சகிக்கவில்லை. காமெடி என்ற பெயரில் நன்கு எரிச்சலடைய வைத்திருக்கிறார்கள். போதாக்குறைக்கு தாறுமாறான பாடல்கள் வேறு. இந்த படத்துல ஹீரோயின் இருப்பதே டூயட் பாட மட்டும்தான் என்பது போல பாடல்கள் அனைத்தும் பளீர். இந்த லட்சணத்துல Raghava Lawrence தனக்குத்தானே மக்கள் சூப்பர் ஸ்டார் என்ற பட்டம் கொடுத்து பெரிய அரசியல் செய்ய சிறப்பாக முயற்சித்திருக்கிறார். மற்றபடி படத்தில் பேசிக்கொள்ளும் அளவுக்கு விஷயம் ஒன்றுமில்லை. ஒரே ஒரு விஷயம் நல்லதா சொல்லணும்னா Raghava Lawrence நல்லா டான்ஸ் ஆடிருக்காருன்னு ஒத்துக்கத்தான் வேணும். தப்பி தவறி தியேட்டருக்குள் சென்று பார்த்துவிட்டு தலைவலி வாந்தி பேதியோட வீடு திரும்பினால் நாங்க பொறுப்பல்ல.